உள்ளார்.
பரவு மனம் உடை பத்தர் உள்ளார். பரவு மனம் உடை பத்தர் உள்ளார்.
பரமனடி சேர்வர்களே.
பரமனடி சேர்வர்களே. பரமனடி சேர்வர்களே.
அலம்பா வெருட்டா.
அலம்பா வெகுண்டா. அலம்பா வெகுண்டா வெருண்டா வெரு அலம்பா வெருண்டா.
வெருட்டா வெருட்டா வெருண்டா இல்ல, இட்டு தானே இருக்கு. அலம்பா வெருட்டா.
அரம்பா வெருட்டா. காமசாமி. அரம்பா வெருட்டாக். அலம்பா வெருட்டாக்.
கொன்று திரியும் அரக்கரை.
கொன்று திரியும் அரக்கரை. கொன்று திரியும் அரக்கரை.
புலம்பாழ் படுத்து.
குளம்பால் படுத்து. குளம்பால் படுத்து.
குலவிளக்காய் நின்ற கோன்மலை.
குடவிளக்காய் நின்ற கோன்மலை. குலவிளக்காய் நின்ற கோன்மலை.
சிலம்பார்க்க வந்து.
சிலம்பார்க்க வந்து. சிலம்பார்க்க வந்து.
தெய்வ மகளிர்கள் ஆடும் சீர்.
தெய்வ மகளிர்கள் ஆடும் சீர். தெய்வ மகளிர்கள் ஆடும் சீர்.
சிலம்பாறு பாயும்.
சிலம்பாறு பாயும். சிலம்பாறு பாயும்.
தென் திருமாலிருஞ்சோலையே.
தென் திருமாலிருஞ்சோலையே. தென் திருமாலிருஞ்சோலையே.
அடி.
அடியேன்மா.
கலாமணி தண்டபாணி.
என்ன?
முதல் பாசர் சரி. கதிராயிரம் வரை.
கதிரவி கலந்தெரித்தாலொத்தனின் முடியன் எதிரில் பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல் அதிரும் கழல் பொருதோள் இரணியனாகம் பிளந்து அரியாய் உதிரமலைந்த கையோடிருந்தானை உள்ளவா கண்டாருளர். கதிராயிரம் இரவி கலந்தெரித்தாலொத்தனின் முடியன் எதிரில் பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல் அதிரும் கழல் பொருதோள் இரணியனாகம் பிளந்து அரியாய் உதிரமலைந்த கையோடிருந்தானை உள்ளவா கண்டாருளர். நான்
நாந்தகம் சங்கு தண்டு.
நாந்தகம் சங்கு தண்டு. நாந்தகம் சங்கு தண்டு.
நானொலிச்சார்ங்கம் திருச்சக்கரம்.
நான் ஒளிச்சார்ங்கம் திருச்சக்கரம். நான் ஒளிச்சார்ங்கம் திருச்சக்கரம்.
ஏந்து பெருமை ராமனை.
ஏந்து பெருமை ராமனை. ஏந்து பெருமை ராமனை.
இருக்குமிடம் நாடுதிரேல்.
இருக்குமிடம் நாடுதிரேல். இருக்குமிடம் நாடுதிரேல்.
காந்தல் முகில் வீரல் சிதை சீதைக்காகி.
காந்தல் முகில் விரற் சீதைக்காகி. காந்தல் முகில் வீரற் சீதைக்காகி.
கடுஞ்சிலை சென்றிருக்க.
கடுஞ்சிலை சென்றிருக்க. கடுஞ்சிலை சென்றிருக்க.
வேந்தர் தலைவன் சனகராசந்தன்.
வேந்தர் தலைவன் சனகராசன் தன். வேந்தர் தலைவன் சனகராசன் தன்.
வேள்வியில் கண்டாருளர்.
வேள்வியில் கண்டாருளர். வேள்வியில் கண்டாருளர். அடியேன்.
அடுத்த
கீதா ராகவன்மா.
கொலையானை கொம்பு பறித்து.
கொலையானை கொம்பு பறித்து கொலையானை கொம்பு பறித்து.
கூடலர் சேனை பொறுதளிய.
கூடலர் சேனை பொருதழிய கூடலர் சேனை பொருதழிய.
சிலையால் மராமரமெய்த தேவனை.
சிலையால் மராமரம் எய்த தேவனை சிலையால் மராமரம் எய்த தேவனை.
சிக்கன நாடுதிரேல்.
சிக்கன நாடுதிரேல் சிக்கன நாடுதிரேல்.
தலையால் குறைக்கினம் தாங்கிச் சென்று.
தலையால் குறைக்கினம் தாங்கிச் சென்று தலையால் குறைக்கினம் தாங்கிச் சென்று.
தடவரை கொண்டடைப்ப.
தடவரை கொண்டடைப்ப தடவரை கொண்டடைப்ப.
அலையார் கடற்கரை வீற்றிருந்தானை.
அலையார் கடற்கரை வீற்றிருந்தானை அலையார் கடற்கரை வீற்றிருந்தானை.
அங்குத்தை கண்டாருளர்.
அங்குத்தை கண்டார் உளர் அங்குத்தை கண்டார் உளர். அடியேன்.
சந்திராமா.
அடியன்மா.
தோயம் பரந்த நடுவு சூழலில்.
தோயம் பரந்த நடுவு சூழலில் தோயம் பரந்த நடுவு சூழலில்.
தொல்லை வடிவு கொண்ட.
தொல்லை வடிவு கொண்ட தொல்லை வடிவு கொண்ட.
மாயக்குழவி அதனை நாடுரில்.
மாயக் குழவி அதனை நாடுரில் மாயக் குழவி அதனை நாடுரில்.
பம்மின் சுவடுரைக்கேன்.
வம்மின் சுவடுரைக்கேன் வம்மின் சுவடுரைக்கேன்.
ஆயர் மடமகள் பின்னைக்காகி.
ஆயர் மடமகள் பின்னைக்காகி ஆயர் மடமகள் பின்னைக்காகி.
அடல் விடை ஏழினையும்.
அடல் விடை ஏலினையும் அடல் விடை ஏலினையும்.
விய பொருது வியர்த்து நின்றானை.
வீயப் பொருது வியத்து நின்றானை வீயப் பொருது வியத்து நின்றானை.
மெய்மையே கண்டாருளர்.
மெய்மையே கண்டாருளர் மெய்மையே கண்டாருளர்.
நீரேறு செஞ்சடை நீலகண்டனும்.
நீரேறு செஞ்சடை நீலகண்டனும் நீரேறு செஞ்சடை நீலகண்டனும்.
நான்முகனும் முறையால்.
நான்முகனும் முறையால் நான்முகனும் முறையால்.
ஈரேறு வாசகம் செய்ய நின்ற.
சீரேறு வாசகம் செய்ய நின்ற சீரேறு வாசகம் செய்ய நின்ற.
திருமாலை நாடுதிரேல்.
திருமாலை நாடுதிரேல் திருமாலை நாடுதிரேல்.
வாரேறு கொங்கை உருப்பிணியை.
வாரேறு கொங்கை உருப்பிணியை வாரேறு கொங்கை உருப்பிணியை.
வலிய பிடித்துக் கொண்டு தேரேற்றி.
வலியப் பிடித்து கொண்டு கொண்டு தேரேற்றி வலியப் பிடித்து கொண்டு தேரேற்றி.
சேனை நடுவு போர் செய்ய.
சேனை நடுவு போர் செய்ய சேனை நடுவு போர் செய்ய.
சிக்கன கண்டாருளர்.
சிக்கனக் கண்டாருளர் சிக்கனக் கண்டாருளர். அடியம்மா.
சந்திரா சுந்தரராஜன்மா. அடி.
பொல்லா வடிவிடை பேச்சு துஞ்ச.
பொல்லா வடிவுடை பேச்சு துஞ்ச பொல்லா வடிவுடை பேச்சு துஞ்ச.
புனர்முலை வாய்மடுக்க வல்லானை
புனர்முலை வாய்மடுக்க வல்லானை புனர்முலை வாய்மடுக்க வல்லானை.
மாமணி வண்ணனை
மாமணி வண்ணனை மாமணி வண்ணனை.
மருவுமிடம் நாடுதிரேல்
மருவும் இடம் நாடுதிரேல் மருவும் இடம் நாடுதிரேல்.
பல்லாயிரம் பெருந்தேவி மாருடு
பல்லாயிரம் பெருந்தேவி மாரோடு பல்லாயிரம் பெருந்தேவி மாரோடு.
பவ்வம் எரிதுவரை
பவ்வம் எரிதுவரை பவ்வம் எரிதுவரை.
எல்லாரும் சூழ சிங்காசனத்தே
எல்லாரும் சூழ சிங்காசனத்தே எல்லாரும் சூழ சிங்காசனத்தே.
இருந்தானை கண்டாருளர்
இருந்தானை கண்டார் உளர் இருந்தானை கண்டார் உளர்.
வெள்ளை விழிச்சங்கு வெஞ்சுடர் திருச்சக்கரம்
வெள்ளை விழிசங்கு வெஞ்சுடர் திருச்சக்கரம் வெள்ளை விழிசங்கு வெஞ்சுடர் திருச்சக்கரம்.
ஏந்து கையன்
ஏந்து கையன் ஏந்து கையன்.
உள்ளவிடம் வினவில்
உள்ள இடம் வினவில் உள்ள இடம் வினவில்.
மக்கு இறைவம்மின் சுவடுரைக்கேன்
உமக்கு இறைவம்மின் சுவடு உரைக்கேன் உமக்கு இறைவம்மின் சுவடு உரைக்கேன்.
வெள்ளை புரவி குரக்கு வெல்கொடி
வெள்ளை புரவி குரக்கு வெல்கொடி வெள்ளை புரவி குரக்கு வெல்கொடி.
தேர்மிசை முன்பு நின்று
தேர்மிசை முன்பு நின்று தேர்மிசை முன்பு நின்று.
கள்ளப்படை துணையாகி
கள்ளப்படை துணையாகி கள்ளப்படை துணையாகி.
பாரதம் கை செய்ய கண்டாருளர்.
பாரதம் கை செய்ய கண்டார் உளர் பாரதம் கை செய்ய கண்டார் உளர். அடி.
லக்ஷ்மி ஆண்டாள்மா.
அடியே
நாழிகை கூறிட்டு காத்து நின்ற
அடி. நாளிகை கூறித்து காத்து நின்ற நாளிகை கூறித்து காத்து நின்ற.
அரசர்கள் தம்முகப்பே
அரசர்கள் தம்முகப்பே அரசர்கள் தம்முகப்பே.
அரசர்கள் தம்முகப்பே
அரசர்கள் தம்முகப்பே அரசர்கள் தம்முகப்பே.
நாழிகை போகப்படை பொருதவன்
நாளிகை போக படை பொருதவன் நாளிகை போக படை பொருதவன்.
தேவகி தன் சிறுவன்
தேவகிதன் சிறுவன் தேவகித சிறுவன்.
ஆழிகொண்டு அந்த இரவி மறைப்ப
ஆழிகொண்டு அன்றிரவு மறைப்ப ஆழிகொண்டு அன்றிரவு மறைப்ப.
கயத்திறன் தன் தலையை
சைரத்தின் த சைரத்தின் தன் தலையே சைரத்தின் தன் தலையே.
கயத்திற தன் தலையை
சயத்திரத தன் தலையே சயத்திரத தன் தலையே.
பாலில் பாலில் உருளப்படை பொருதவன்.
பாலில் உருள படை பொருதவன் பாலில் உருள படை பொருதவன்.
பக்கமே கண்டாருளர்.
பக்கமே கண்டால் உரர் பக்கமே கண்டால் உரர்.
மண்ணும் மலையும் மறிக்கடல்களும்.
மண்ணும் மலையும் மறிகடல்களும் மண்ணும் மலையும் மறிகடல்களும்.
மற்றும் யாவுமெல்லாம்.
மற்றும் யாவுமெல்லாம் மற்றும் யாவுமெல்லாம்.
திண்ணம் விழுங்கி உமிழ்ந்த தேவனை.
திண்ணம் விழுங்கிய உமிழ்ந்த தேவனை திண்ணம் விழுங்கிய உமிழ்ந்த தேவனை.
திண்ணம் விழுங்கி உமிழ்ந்த தேவனை.
திண்ணம் விழுங்கிய உமிழ்ந்த தேவனை.
விழுங்கி அல்ல, விழுங்கி உமிழ்ந்த விழுங்கி அல்ல விழுங்கி உமிழ்ந்த தேவனை.
திண்ணம் விழு திண்ணம் விழு விழுங்கி உமிழ்ந்த தேவனை திண்ணம் விழுங்கி உமிழ்ந்த தேவனை.
சிக்கன நாடுதிரேல்.
சிக்கென நாடுதிரேல் சிக்கென நாடுதிரேல்.
எண்ணற்கரியதோரேனமாகி.
எண்ணற்கரியதோனோர்மாகி எண்ணற்கரியதோ நாமாகி.
எண்ணற்கரியதோர் ஏனமாகி.
எண்ணற்கரியதோர் எனமாகி எண்ணற்கரியதோர் எனமாகி.
இருநிலம் புக்கிடந்து.
இருநிலம் புக்கிடந்து இருநிலம் புக்கிடந்து.
வண்ணக் கருங்குழல் மாதரோடு.
வண்ண கருங்குழல் மாதரோடு வண்ண கருங்குழல் மாதரோடு.
மணந்தானை கண்டாருளர்.
மனந்தானை கண்டாருளர் மனந்தானை கண்டாருளர்.
ஆண்டாள் ராஜகோபால்மா.
இந்த
கருமுகில் புரைமேனி மாயனை.
அடியேன்மா. கரிய புகி கரிய முகில் புரைமேனி மாயனை கரிய முகில் புரைமேனி மாயனை.
கண்ட சுவடுரைத்து.
கண்ட சுவடு உரைத்து கண்ட சுவடு உரைத்து.
புரைமுகம் செய்து சென்னலோங்கி.
புரவி முகம் செய்து செந்நெல் ஓங்கி புரவி முகம் செய்து செந்நெல் ஓங்கி.
விளைகழனி புதுவை.
விளைகழனி புதுவை விளைகழனி புதுவை.
திருவிற்பொலிமறைவாணன்.
திருவிற்பொலிமறை வாணன் திருவிற்பொலி மறைவாணன்.
பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும்.
பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும் பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும்.
பரவுமணமுடை பத்தருள்ளார்.
பரவு மனம் உடை பத்தர் உள்ளார் பரவு மனம் உடை பத்தர் உள்ளார்.
பரமனடி சேர்வர்களே.
பரமனடி சேர்வர்களே பரமனடி சேர்வர்களே.
அலம்பா ஒருட்டா அலம்பா வெருட்டா.
அலம்பா வெருட்டா அலம்பா வெருட்டா.
கொன்று திரியும் மரக்கரை.
கொன்று திரியும் அரக்கரை கொன்று திரியும் அரக்கரை.
புலம்பாழ் படுத்து.
குலம்பாழ் வடுத்து குலம்பாழ் வடுத்து.
குலவிளக்காய் நின்ற கோன்மலை.
குலவிளக்காய் நின்ற கோன்மலை குலவிளக்காய் நின்ற கோன்மலை.
சிலம்பார்க்க வந்து
சிலம்பு ஆர்க்க வந்து சிலம்பு ஆர்க்க வந்து.
தெய்வ மகளிர்கள் ஆடும் சீர்.
தெய்வ மகளிர்கள் ஆடும் சீர் தெய்வ மகளிர்கள் ஆடும் சீர்.
சிலம்பாறு பாயும்
சிலம்பாறு பாயும் சிலம்பாறு பாயும்.
தென்திருமாலிருஞ்சோலையே.
தென் திருமாலிருஞ்சோலையே தென் திருமாலிருஞ்சோலையே.
அழகிய மணவாளன் யாருமா ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க? அட்மின்.
அடியேன்மா, அடியேன்மா.
ஆ, ஒரு நிமிஷம் இருங்கம்மா, அப்புறம் கூப்பிடு. இன்னும் ரெண்டு மூணு பேர் தான்.
ஆ சரி, அடி.
அடி ஆனந்தி மனோகரன்மா.
அடியேன்மா. அடி
கதிராயம் சேவிச்சிடுமா.
அடியேன். கதிராயிரம் இரவி கலந்து
ஆண்டாள்மா மியூட் பண்ணிக்கோங்கம்மா.
கதிராயிரம் இரவி கலந்து எரித்தால் ஒத்த நீள்முடியன் எதிரில் பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல். அதிரும் கழற்பொரு தோள் இரணிய நாகம் பிளந்து அரியாய் உதிரம் அளைந்த கையோடு இருந்தானை உள்ளவா கண்டாருளர். கதிராயிரம் இரவி கலந்து எரித்தால் ஒத்த நீள்முடியன் எதிரில் பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல். அதிரும் கழற்பொரு தோள் இரணிய நாகம் பிளந்து அரியாய் உதிரம் அளைந்த கையோடிருந்தானை உள்ளவா கண்டாருளர்.
நாந்தகம் சங்கு தண்டு நானொலி சார்ங்கம் திருச்சக்கரம்.
நான் நாந்தகம் சங்கு தண்டு நான் ஒலிச் சார்ங்கம் திருச்சக்கரம். நாந்தகம் சங்கு தண்டு நான் ஒலிச் சார்ங்கம் திருச்சக்கரம்.
ஏத்து பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல்.
ஏந்து பெருமை இராமனை இருக்கும் இடம் நாடுதிரேல். ஏந்து பெருமை இராமனை இருக்கும் இடம் நாடுதிரேல்.
காந்தல் முகில் விரல் சீதைக்காகி கடுஞ்சிலை சென்றிருக்க.
காந்தள் முகிழ்விரல் சீதைக்காகி கடுஞ்சிலை சென்று இருக்க. காந்தள் முகிழ்விரல் சீதைக்காகி கடுஞ்சிலை சென்று இருக்க.
வேந்தர் தலைவன் சனகராசன் தன் வேள்வியில் கண்டாருளர்.
வேந்தர் தலைவன் சனகராசன் தன் வேள்வியில் கண்டாருளர். வேந்தர் தலைவன் சனகராசன் தன் வேள்வியில் கண்டாருளர். அடியேன்.
கீதா லட்சுமிமா.
அடியேன்மா.
கொலையானை கொம்பு பறித்து கூடலர் சேனை பொருதழிய.
கொலையானை கொம்பு பறித்து கூடலர் சேனை பொருதழிய. கொலையானை கொம்பு பறித்து கூடலர் சேனை பொருதழிய.
சிலையால் மராமரமைத தேவனை சிக்கன நாடுதிரேல்.
சிலையால் மராமரம் எய்த தேவனை சிக்கன நாடுதிரேல். சிலையால் மராமரம் எய்த தேவனை சிக்கன நாடுதிரேல்.
தலையால் குரக்கினம் தாங்கிச் சென்று தடவரை கொண்டடைப்ப.
தலையால் குரக்கினம் தாங்கிச் சென்று தடவரை கொண்டடைப்ப. தலையால் குரக்கினம் தாங்கிச் சென்று தடவரை கொண்டடைப்ப.
அடையார் கடற்கரை வீற்றிருந்தானை அங்குத்தை கண்டாருளர்.
அலையார் கடற்கரை வீற்றிருந்தானை அங்குத்தை கண்டாருளர். அலையார் கடற்கரை வீற்றிருந்தானை அங்குத்தை கண்டாருளர்.
தோயம் பரந்த நடுவு சூழலில் தொல்லை வடிவு கொண்ட.
தோயம் பரந்த நடுவு சூழலில் தொல்லை வடிவு கொண்ட. தோயம் பரந்த நடுவு சூழலில் தொல்லை வடிவு கொண்ட.
மாயக்குழவி அதனை நாடுரில் வம்மின் சுவடுரைக்கேன்.
மாயக்குழவி த மாயக்குழவியை தன் நாடு நாடுரில் வம்பின்
மாயக்குழவி அதனை நாடுரில்
மாயக்குழவி அதனை நாடூரில் வம்பின் சுவடுரைக்கேன். மாயக்குழவி அதனை நாடுரில் வம்பின் சுவடுரைக்கேன்.
ஆயர் மடமகள் பின்னைக்காகி அடல் விடை ஏழினையும்.
ஆயர் மடமகள் பின்னைக்காகி அட அடல் விடை ஏழினையும். ஆயர் மடமகள் பின்னைக்காகி அடல் விடை ஏழினையும்.
வியப் பொருது வியர்த்து நின்றானை மெய்மையே கண்டாருளர்.
வீய பொருது விய வீய பொருது வியர்த்து நின்றானை மெய்மையே கண்டாருளர். வீய பொருது வியர்த்து நின்றானை மெய்மையே கண்டாருளர். அடியேன்.
ஆனந்தி கிரிதரமா.
அடியேன்.
நீரேறு செஞ்சடை நீலகண்டனும் நான்முகனும் முறையால்.
நீலேறு செஞ்சடை நீலகண்டனும் நான்முகனும் முறையால். நீரேறு செஞ்சடை நீலகண்டனும் நான்முகனும் முறையால்.
ஈரேறு வாசகன் செய்ய நின்ற திருமாலை நாடுதிரேல்.
சீரேறு வாசகம் செய்ய நின்ற திருமாலை நாடுதிரேல். சீரேறு வாசகம் செய்ய நின்ற திருமாலை நாடுதிரேல்.
ஆரியரு கொங்கை உருப்பிணியை வலிய பிடித்துக் கொண்டு.
வாரேறு கொங்கையுறு பிணியை வலியப் பிடித்துக் கொண்டு. பாரேறு கொங்கையுறு பிணியை வலியப் பிடித்துக் கொண்டு.
சாரி, நான் இதைய விட்டுடுறேன் பின்னாடி, சாரிமா.
அந்த தேரேறி
வாரேறு கொங்கை உருப்பிணியை வலிய பிடித்துக் கொண்டு தேரேற்றி.
வாரேறு கொங்கையுறு பிணியை வலியப் பிடித்துக் கொண்டு தேரேற்றி. பாரேறு கொங்கையுறு பிணியை வலியப் பிடித்துக் கொண்டு தேரேற்றி.
சேனை நடுவு போர் செய்ய சிக்கன கண்டாருளர்.
சேனை நடுவு போர் செய்ய சிக்கனக் கண்டாருளர். சேனை நடுவு போர் செய்ய சிக்கனக் கண்டாருளர்.
பொல்லா வடுவை பேச்சு துஞ்ச புனர்முலை வாய் மடுக்க வல்லானே.
பொல்லா வடிவுடை பேச்சி துஞ்ச புனர்முலை வாய் மடுக்க வல்லானை. பொல்லா வடிவுடை பேச்சி துஞ்ச புனர்முலை வாய் மடுக்க வல்லானை.
மாமணி வண்ணனை மருவமிடம் நாடுதிரேல்.
மாமணி வண்ணனை மருவுமிடம் நாடுதிரேல். மாமணி வண்ணனை மருவுமிடம் நாடுதிரேல்.
பல்லாயிரம் பெருந்தேவி மாறொடு பவ்வம் எரிதுவரை.
பல்லாயிரம் பெருந்தேவி மாரோடு பௌவம் ஒரு இதுவரை. பல்லாயிரம் பெருந்தேவி மாரோடு பல்லாயிரம் பெருந்தேவி மாரோடு பௌவம் ஒரு இதுதுரை.
எரி துவரை துவராபதி.
பௌவம் ஆ பௌவம் எரிதுவரை.
எல்லாரும் சூழ சிங்காசனத்தே இருந்தானை கண்டாருளர்.
எல்லாரும் சூழ சிங்காசனத்தே இருந்தானை கண்டாருளர். எல்லாரும் சூழ சிங்காசனத்தே இருந்தானை கண்டாருளர்.
அமிர்தம் தேவராஜன்.
வெள்ளை விழிசங்கு வெஞ்சுடர் திருச்சக்கரம் ஏந்து கையன்.
அடியேன். வெள்ளை விரிச்சங்கு வெஞ்சுடர் திருச்சக்கரம் ஏந்து கையன். வெள்ளை விரிச்சங்கு வெஞ்சுடர் திருச்ச
விழிச்சங்கு விழிச்சங்கு விழிக்குது சங்கோதரமல்ல அந்த விழிச்சங்கு.
வெள் ம். வெள்ளை விழிச்சங்கு வெஞ்சுடர் திருச்சக்கரம் ஏந்தி கையன்.
ஏந்து கையன்.
வெள்ளை வெள்ளை விரிச்சங்கு வெஞ்சுடர் திருச்சக்கரம் ஏந்தும் கையன்.
ஏந்து மலமா ஏந்து கையன்
ஏ- ஏந்து கையன் ஏந்து கையன்.
சொல்லுங்க.
க- வெள்ளை விரிச்சங்கு
விழிசங்கு
வெங்கு விழிச்சங்கு வெஞ்சுடர் திருச்சக்கரம் ஏந்து கையன்.
உள்ளவிடம் வினவில் உமக்கு இறை வம்மின் சுவடுரைக்கேன்.
உள்ளம் இடம் வினவில் உமைக்குறையின் உமக்கு உமக்கு
உமக்கு உமக்கு இறை வம்மின் சுவடுரைக்கேன்.
அஹ், உனக்கு உம்மிறைகின்ற வம்மி வம்மின் சுவடுரைக்கேன். உள்ள இடம் வினவில் உம்ம உரைக்கின்ற வம்மின் உ- சுவடுரைக்கேன்.
இல்லம்மா சரியா சொல்லுங்க.
அஹ், அஹ், உள்ளம் இடம் வினவில் உமைக்கின்ற உமைக்கின் உமக்கிரை வம்மின் அஹ்,
ஒரு பதம் சொல்றப்ப இப்ப மூணு தடவை ஆயிடுச்சல்மா, நாலாவது தடவை எத்தனை ஒரு பதம் வரப்பே சொல்லு.
உம்மிக்கின்ற உம் உம்ம
உமக்கு இறை பம்மின் சுவடுரைக்கேன்.
உம்மை இறைக்கின்ற உம்மை இறைக்கிற வம் உமக்கிரை உமக்கிரைய
உமக்கு உமக்கு இறை பம்மின் சுவடுரைக்கேன்.
உம்மை இறை உம்மை இறைக்கிற வம்மின் சுவடுரைக்கேன். உம்ம உரைக்க உமக்கு உம்ம உமக்கு
இல்லம்மா, உமக்கு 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 இறை பம்மின்
உம்ம உமக்கு இறை வம்மின் சுவடுரைக்கேன் சுவடுரைக்கேன்.
சுவடுரைக்கேன்.
உம்ம உரைக்கின் வம்மு வம்மின் உம்ம உமக்கு உமக்கு உரைக்கின் உம்ம உமக்கு வம்மின் சுவடுரைக்கேன்.
உமக்கு உமக்கு இறை வம்மின் சுவடுரைக்கேன். உமக்கு இறை வம்மின் சுவடுரைக்கேன்.
உமக்கு வம்முரைக்கேன் வம்முரை வம்முரை
எழுத்து பாருங்கம்மா, எழுத்து பாருங்க, நான் சொல்றது கேட்டுக்கோங்க, எழுத்து கவனிங்க.
உமாயிரை உமக்கிரை
உமக்கு இறை வம்மின் சுவடுரைக்கேன்.
உமக்கு கிரை வம்மின்
இறை வம்மின் உமக்கு இறை வம்மின்
உமக்கிரை வம்மின் சுவடுரைக்கேன். உனக்கு இம் வம்மினை சுவடுரை இறைக்கேன்.
வரமாட்டீங்க.
சரிக்கா, நான் அப்புறம் இது பண்ணிக்கிறேன்.
வெள்ளை புரவி புறக்கு வெல்கொடி தேர்மிசை முன்பு நின்று.
வெள்ளை புரவி குரங்கு வெல்கொடி தேர்மிசை முன்பு வெள்ளை புரவி குரங்கு வெல்கொடி தேர்மிசை குறுக்கு வெள்ளை வெள்ளை புரவி குரக்கு வெல்கொடி தேர்மிசை முன்பு நின்று.
புறக்கு வெல்கொடி புறக்கு புறக்கு புறக்கு
வெள்ளை குரவி
கள்ள சொல்லுங்க சொல்லுங்க.
வெள்ளை புரவி குரக்கு வெல்கொடி தேர்மிசை முன்பு நின்று.
கள்ளப்படை துணையாகி பாரதம் கை செய்ய கண்டாருளர்.
கல் கள்ளப்படை துணையாகி பாரதம் கை செய்ய கண்டார் உளர். கள்ளப்படை துணையாகி பாரதம் கை செய்ய கண்டார் உளர்.
நாழிகை கூறிட்டு காத்து நின்ற அரசர்கள் தம்முகப்பே.
நாழிகை கூறிட்டு காத்து நின்ற அரசர்கள் தாம் முகப்பே. நாழிகை நாழிகை கூறிட்டு காத்து நின்ற அரசர்கள் தம் முகப்பே.
தம்முகப்பே. நாழியில் போக படை பொருதவன் தேவகிதன் சிறுவன்.
நாழிகை போக படை பொருந்தவன் தேவகி தன் சிறுவன் பொருந்தவன் பொருந்தவன்
பொருதவன் பொருந்தவன் அல்லமா, பொருதவன். நாழிகை போக படை பொருதவன்.
பொருதவன் நாழிகை போக பொறு பொறு நாழிகை போக படை பொருதவன் தேவகி தன் சிறுவன். நாழிகை போக படை பொருதவன் தேவகி தன் சிறுவன்.
ஆழி கொண்டு அன்று இரவி மறைப்ப சயத்திரத்தன் தலையை.
ஆழி
சயத்திரத்தன் தலையை
ஆழி கொண்ட கொண்டென்று இரவி மறைப்ப.
ஆழி கொண்டு அன்று இரவி மறைப்ப.
ஆழி கொண்டு இன்று இரவி மறைப்ப.
அன்று அன்று
அன்று ஆழி கொண்டு அன்று இரவி மறைப்ப. ஆழி கொண்டு அன்று இரவி மறைப்ப. சய சயதரை சயத்திரதன் தலையை சயத்திரதன் தலையை ஆழி கொண்டு.
சயத்திரதன் தலையை.
அன்று இரவி மறைப்ப சயத்திரதன் தலையை.
பாலில் உருளப்படை பொருதவன் பக்கமே கண்டாருளர்.
பாலில் உருவ படை பொருந்தவன் பக்கமே கண்டார் உள.
பாலில் உருளப்படை பொருதவன்.
பால் பாலில் உருளை படை பொருந்தவன் படை பாலில் உருள படை பொருந்தவன் பக்கமே பொருந்தவன் பக்கமே கண்டார் உளர்.
உருள உருள பொருதவன்
பாலில் உருள படை பொருந்தவன் பக்கமே கண்ட பொருந்தவன் பொருந்தவன் பொருதவன்
பொருதவன் பொருதவன் பொருந்தவன் அல்ல பொருதவன்.
பொருதவன் பாலில் உருளை படை பொருதவன்
உருளை அல்லமா பா பாலில் உருளப்படை பொருதவன்.
உருள பால் பாலில் உருள படை பொருதவன் பக்கமே கண்டார் உளர்.
சரி சரி.
அமிர்தம் அம்மா.
அடி.
மண்மலையும் மறிகடல்களும் மற்றும் யாவுமெல்லாம்.
மண்ணும் மலையும் மறி கடல்களும் மற்றும் யாவுமெல்லாம். மண்ணும் மலையும் மறி கடல்களும் மற்றும் யாவுமெல்லாம்.
சின்னம் விழுங்கி உமிழ்ந்த தேவனை சிக்கென நாடுதிரேல்.
திண்ணம் விழுங்கி உமிழ்ந்த தேவனை சிக்கென நாடுதிரேல். திண்ணம் விழுங்கி உமிழ்ந்த தேவனை சிக்கென நாடுதிரேல்.
எண்ணற்கரியதோர் ஏனமாகி இரு நிலம் புக்கிடந்து.
எண்ணற்கரியதோரேனமாகி இரு நிலம் புக்கிடந்து. எண்ணற்கரியதோரேனமாகி இரு நிலம் புக்கிடந்து.
வண்ணக்கருங்குழல் மாதரோடு மணந்தானை கண்டாருளர்.
வண்ணக் கருங்குழல் மாதரோடு மணந்தானை கண்டாருளர். வண்ணக் கருங்குழல் மாதரோடு மணந்தானை கண்டாருளர்.
கரியமுகில் புரைமேனி மாயனை கண்ட சுவடுரைத்து.
கரியமுகில் புரைமேனி மாயனை கண்ட சுவடுரைத்து. கரியமுகில் புரைமே கரியமுகில் புரைமேனி மாயனை கண்ட சுவடுரைத்து.
ஒரு விமுகம் செய்து சென்னலோங்கி விளைகழனி புதுவை.
புரவிமுகம் செய்து சென்னலோங்கி விளைகழனிப் புதுவை. புரவிமுகம் செய்து சென்னலோங்கி விளைகழனிப் புதுவை.
திருவிற்பொலிமறை வாணன் பட்டர் பிரான் சொன்ன மாலை பத்தும்.
திருவிற்பொலிமறை வாணன் பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும். திருவிற்பொலிமறை வாணன் பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும்.
பரவமணமுடை பத்தருள்ளார் பரமனடி சேர்வர்களே.
பரவு மனமுடை பத்தருள்ளார் பரமனடி சேர்வர்களே. பரவு மனமுடை பத்தருள்ளார் பரமனடி சேர்வர்களே. அடி.
Azhagiyamanavalan ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க.
அடியேன்மா. அடி.
அடி.
ஆ சரி.
அலம்பா வெருட்டா கொன்று திரியும் மரக்கரை.
அலம்பா வெருட்டா கொன்று தெரியும் கொன்று திரியும் மரக்கரை. அலம்பா வெருட்டா கொன்று திரியும் மரக்கரை.
புலம்பாழ் படுத்து குலவிளக்காய் நின்ற கோன்மலை.
குலம்பாழ் படுத்து குலவிளக்காய் நின்று நின்ற கோன்மலை. குலம்பாழ் படுத்து குலவிளக்காய் நின்ற கோன்மலை.
இளம்பார்க்க வந்து தெய்வ மகளிர்களாடும் சீர்.
சிலம்பார்க்க வந்து தெய்வ மகளிர்கள் ஆடும் சீர். சிலம்பார்க்க வந்து தெய்வ மகளிர்கள் ஆடும் சீர்.
சிலம்பாறு பாயும் தென்திருமாலிருஞ் சோலையே.
சிலம்பா சிலம்பாறு பாயும் தென் திருமாலிருஞ்சோலையே. சிலம்பாறு பாயும் தென் திருமாலிருஞ்சோலையே.
அடியேன்மா இன்னொரு மணி நேரம் எடுத்துலாங்களா?
இன்னொரு மணி நேரமா?
இல்ல இல்ல சும்மா சொன்னமா. சித்ராமா போற பாசுரம் நீங்க தான் செய்ச்சீங்க.
சரி.
பூர்த்தி பண்ணிக்கலாங்க. வயம் பொய்கை பூதம் பேயாழ்வார் மலிசேர்கோன் மகிழ் மாறன் மதுரவிகள் பொய்யில் புகழ் கோழியர்கோன் விட்டு சித்தன் பூங்கோதை தொண்டரை பிடிப்பான் ஆழ்வார் அயன் அருத்தலின் எதிராசர் தம்மோடு ஆறிருவர் ஓரொருவர் ஆறாம் செய்த துயதமிழ் இருபத்து நான்கிற் பாட்டின் தொகை நாலாயிரமும் அடியோங்கள் வாழ்வே.
அடி.
அந்த மிலாரணங்கள் நாளாகி நின்ற அதன் கருத்தை ஆழ்வார்கள் ஆய்ந்தெடுத்து செந்தமிழால் அருள் செய்த வகை தொகையும் சிந்தாமல் உலகங்கள் வாழவென்று சந்தமிகு தமிழ்மறையோன் தோப்புல் தோன்றும் வேதாந்த குருமொழிந்த பிரபந்த சாரம் சிந்தையினால் அனுமுன் சிந்திப்போர்க்கு சேமமதாம் திருமால் தன்கருணையாலே. ஆழ்வாராச்ச தேசம் திருவள்ளீஸ்வரம் ஸ்ரீமதே ராமானுஜாய. அம்மா எல்லாத்துக்கும் நமஸ்காரம்.
அடியேன்.